ags ப்ரொடக்ஷனில் Venkat Prabhu இயக்கத்தில் வந்து நம்ம தளபதி நடித்த படம் தான் GOAT. அந்த படம் வந்து இங்கே அமெரிக்காவில் இன்றைக்கி வந்து first day first show release ஆயிடுச்சு. ஹார்கின்ஸ் தேட்டர் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்களா, அந்த தேட்டரில் தான் ரிலீஸ் ஆச்சு. படம் பார்த்துட்டேன். படம் அல்டிமேட் சூப்பர். கதை எப்படி நகருதுன்னா, விஜய், பிரபுதேவா, பிரசாந்த், அப்புறம் இன்னொருத்தர், 4 பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸு. அவங்க வந்து ஒரு தீவிரவாதியை வந்து கொல்றதுக்காக கென்யா போகிறாங்க. கென்யாவில் வந்து ஒரு ட்ரெயினில் வந்து தீவிரவாதியை கொன்றுறாங்க. அந்த தீவிரவாதி டெரரிஸ்ட், இவங்க வந்து டெரரிஸ்ட் ஸ்குவாடு. அந்த தீவிரவாதி தலைவர் தான் வந்து மோகன். ஸோ மோகன் அண்ட் ஃபேமிலி வந்து கொன்றுறாங்க. அதுக்கப்புறம் இந்தியா வந்துட்டு அவங்களோட அசைன்மெண்ட்ஸ் தொடருது. ஒரு கட்டத்தில் வந்து தாய்லாந்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும்போது விஜய் என்ன பண்ணுறாரு, ஸ்னேகாவோட பையன், ஸோ அவங்க வந்து ட்ரிப்பு போகிறாங்க. அதே டைமில் அசைன்மெண்ட் அங்கே நடக்குது. அப்போ வந்து வில்லனுங்கெல்லாம் துரத்தி அங்கே ஒரு ஃபைட்டு. அந்த டைமில் வந்து ஸ்னேகாவுக்கு வந்து டெலிவரி டைம் ஆனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுறாங்க. அப்போ வந்து விஜய் வந்து ஃபார்மில் கையெழுத்து போட போகும்போது பையனை வந்து அங்கே உட்கார வச்சுருக்காரு. பையன் மிஸ் ஆயிடுறான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பையனை வந்து ஒரு லேடி கடத்திட்டு போவாங்க. அந்த கார் ஆக்சிடென்ட் ஆகி எல்லாருமே செத்துருவாங்க. அப்போ வந்து விஜய் வந்து பையன் வந்து செத்துட்டான் அப்படிங்கிறத வந்து ஸ்னேகாட்ட சொன்னதுக்கப்புறம் ஸ்னேகாவும் விஜயும் அதிகமாக பேசிக்கிறது இல்லை. இந்தியா வந்துடுறாங்க. ஒரு 20-25 இயர்ஸ் ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அசைன்மெண்ட்க்கு அவர் வந்து இந்த வேலையே வேண்டாம், அந்த பையன் இறந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி வேலை வேண்டாம்னு சொல்லி பாஸ்போர்ட் ஆஃபீஸராக போய் ஜாயின் பண்ணிக்கிறார். அதுக்கப்புறம் என்ன நடக்குது, ஒரு கட்டத்தில் வந்து இமிக்ரேஷன் இஷ்யூ ரஷ்யாவில் நடக்குது, மாஸ்கோவில். நீங்கள் வந்து அங்கே போகணும்னு சொல்லும்போது விஜய் வந்து போகிறார். போகும்போது அங்கே வந்து ரவுடிஸ் எல்லாம் வந்து அந்த எம்பசி அடிக்கும்போது அங்கே ஒரு ஃபைட் நடக்குது. அப்போ தான் வந்து நம்ம பெரிய தளபதி விஜய் வந்து இளைய தளபதி விஜய் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன மாதிரியே இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த பையனும் வந்து நீ என் அப்பாவான்னு கேட்டுட்டு ஆமான்னு சொல்லும்போது, நான் ரவுடி கும்பலில் நான் இருக்கேன், என்னை வந்து காப்பாற்ற நீ நினச்சின்னா உன்னையும் இது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், நீ கிடைச்சதே போதும் அப்படின்னு சொல்லி அவர் இந்தியா கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அங்கே வந்து இன்ட்ரோல் பிளாக், இளைய தளபதி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது தான் இன்ட்ரோல் பிளாக்கு. இந்தியா வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடில் தான் வந்து இவங்கெல்லாம் இருப்பாங்க. பிரசாந்த், பிரபுதேவா, விஜய் எல்லாமே. அந்த விஜய் டீமுக்கு வந்து தலைவர் வந்து ஜெயராம். அப்போ வந்து ஜெயராம் வந்து ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிடுறாரு. அதை விஜய்கிட்ட சொல்லணும்னு நினைக்கும்போது ஜெயராமை கொன்றுறாங்க. அப்போ வந்து ட்ரெயினில் ஒரு சூப்பர் ஃபைட் நடக்குது. ட்ரெயினில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஜெயராமை கொன்னுட்டு விஜய்க்கும் இன்னொருத்தருக்கும் ஃபைட் நடக்கும். கொன்னுட்டு அந்த பையன் வந்து ஜெயராமை கொன்னுட்டு ட்ரெயின்லேருந்து தப்பிச்சு போயிடுவா. அப்படி போகும்போது தான் வந்து யாருன்னு வந்து ரிவீல் பண்ணுவாங்க. அதுதான் வந்து இளைய தளபதி விஜய். இங்கே தான் ட்விஸ்ட்டே இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பையனை கூட்டிகிட்டு வரவன் தான் வில்லனாக மாறுறான். எதுக்காக அவன் வந்து இவங்களெல்லாம் கொல்றாங்கிறது தான் மீதி கதை. அந்த கதைக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் வருது. சின்ன பையனில் காணாமல் போன விஜய் வந்து மோகன் வந்து பிளான் பண்ணி அந்த பையனை எடுத்து வளர்த்தி அவனுக்கு வந்து அவங்க அப்பாவுக்கு எதிராகவே திருப்பி விட்றான். அப்போ வந்து இளைய தளபதி விஜய் வந்து அவங்கள எல்லாத்தையும் பழி வாங்கணுங்கிறத மீதி கதை. படம் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்குது. இதில் வந்து நிறைய கடைசியில் எஸ்கேயும் கூட வராரு. ஸ்டேடியம் காட்டியிருக்காங்க. Match Mumbai and Chennai Super Kings match நடக்கிற மாதிரி அங்கே வந்து ஒரு ஃபைட்டும் வச்சுருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா நிறையா பேர்த்த இன்ட்ரடியூஸ் பண்ணி சூப்பராக படத்தை கொண்டு போயிருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக தேட்டரில் போய் வாட்ச் பண்ணுங்கள். ஒர்த் வாட்சிங். விஜயோட கேரியரில் இது ஒரு பேர் சொல்லும் படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Venkat Prabhu வோட ஸ்க்ரீன் ப்ளே வந்து அட்டாசமாக இருக்குது. ஏகப்பட்ட twist and turns. Hats off to Venkat Prabhu. இந்த படத்துக்கு $25 ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஸ் அ விஜய் ரசிகராக வந்து ஓகே, படம் நல்லா இருக்குது, நல்லா எடுத்திருக்காங்க. $25 ஒரு பெரிய விஷயம் இல்லை தான்.